இந்த இயந்திர அறிவியல் உலகில் இங்கே ஒவ்வொருத்தரும் வாழ்கிறதுக்கு பின்னாடி ஆயிரக்கணக்கான பேரோட, லட்சக்கணக்கானவருடைய உழைப்பு உதவி இருக்குது. நாமெல்லாம் வாழ்கிறோம் அப்படின்னா இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதற்கு ஒவ்வொருத்தர் வாழ்வதற்கும் லட்சக்கணக்கான பேர் உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படின்னாக்கா, இப்போ நாம் ஒரு ஆடை அணிகிறோம் அப்படின்னா அந்த ஆடையை வந்து தயாரிக்கிற தொழிற்சாலைகள், அந்த ஆடை இன்னும் ஆடைக்கு த அந்த ஆடை தயாரிப்பதற்கு தேவையான நூல்களை உற்பத்தி செய்கிற விவசாயிகள், அப்புறம் அந்த ஆடை நூல்களுக்கு வந்து சாயங்களை ஏற்ப சாய தொழிற்சாலைகள், அப்புறம் வந்து நெசவாளிகள், இப்படி ஒரு ஆடை அணிவதிலே வந்து பார்த்திங்கன்னா பல ஆயிரக்கணக்கானவருடைய உதவி இருந்தால் தான் நாம் இன்றைக்கி ஒரு ஆடையை கடையில் போய் வாங்க முடியுது, வாங்கி நம்ம போட்டுக்கிறோம். அப்போது ஆடை அணிவதற்காகவே நமக்கு இந்த உலகத்தில் ஒவ்வொருத்தருக்கும் பல ஆயிரக்கணக்கான பேர் உதவி செய்கிறாங்க. அவங்க உலகத்தில் எங்கே வேணாலும் இருக்கலாம், எந்த நாட்டில் உள்ளவங்க விட உற்பத்தி பண்ண ஆடையை நம்ம அணியலாம். அதே மாதிரி நம்ம ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா வீடு கட்டுறோம் அப்படின்னாக்கா இது மாதிரி கதவு ஜன்னல் செய்கிறதுக்கு ஆசாரிகள், அப்புறம் வயரிங் பண்ணுறதுக்கு அந்த தொழிற்சாலைகள், அந்த ப்ளக்கு சுவிட்சு அதை செய்கிற தொழிற்சாலைகள், இப்படி ஒரு மின்விசிறி, மின்விசிறினா அதற்கு ஒரு தொழிற்சாலை, அதில் ஏகப்பட்ட உலோகங்கள் இருக்குது, அந்த உலோகங்கள் தயாரிக்கிற தொழிற்சாலை. ஒரு மின்விசிறியை மின்விசிறிக்கு பின்னாடியே ஒரு பல ஆயிரக்கணக்கானவருடைய உதவி இருக்குது. உதவி இருந்தால்தான் நம்ம ஒரு மின்விசிறியை போட்டு காற்று வாங்க வா காற்று வாங்க முடியுது. இப்படி பல ஆயிரக்கணக்கானவருடைய உதவி, பல லட்சக்கணக்கானவருடைய உதவி இருந்தால் தான் நம்ம இந்த இயந்திர அறிவியல் உலகில் நாம் வாழ முடியும். ஒவ்வொருத்தருக்கும் பல லட்சக்கணக்கான பேர் உதவி செஞ்சிட்டு இருக்காங்க. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு அதை யார் உற்பத்தி பண்ணாங்க, அதை யார் விற்பனைக்கு கொண்டு வந்தாங்க, அதை நம்ம வாங்கி சாப்பிட்றோம். இந்த மாதிரி பல ல எல்லா வகையிலுமே வந்து ஒரு தனி மனித வாழ்க்கைக்கு பல லட்சக்கணக்கான பேர் ஒவ்வொருத்தருக்காகவும் இங்கே உதவி செஞ்சிட்ருக்காங்க மறைமுகமாக. அப்படி இருக்கும்போது நாமளும் இந்த உலகத்துக்கு எதையாவது நம்ம வந்து ஒரு கொஞ்சம் விசுவாசத்தை வெளிப்படுத்தணும். நாமளும் இந்த உலகத்திற்கு கொஞ்சம் விசுவாசமாக இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ வந்து நாமளும் ஏதாவது ஒரு தொழில் செஞ்சு தொழில் செஞ்சு நாமளும் இந்த உலகத்துக்கு யாருக்கோ உதவியாக நாமளும் இருக்கணும். அதுதான் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலக விதிமுறை. அப்படி இருக்கும்போது இப்போ இந்த பெண்கள்லாம் வந்து வேலைக்கு போகிறதே இல்லை, வீட்டிலே இருந்துக்கிறாங்க. ஆனால் இவங்க வந்து ஆடை அணிகிறார்கள், உணவு உண்கிறார்கள், ஃபேன் போட்டுக்கிறாங்க, ஏசி போட்டுக்கிறாங்க. வீட்டுக்கு வே அதாவது வேலைக்கு போகாத பெண்களை தான் நான் குறிப்பிடுகிறேன். அவங்க இந்த உலகத்தில் ஒவ்வொரு தனி மனிதருக்கும் ஒவ்வொரு பெண்களுக்கும் இந்த லட்சக்கணக்கானவரோட உதவி தேவைப்படுது. ஒவ்வொரு பெண்கள் இங்கே வாழ்வதற்கும், சௌகரியமாக வாழ்வதற்கும், சாப்பிட்றதுக்கும், ட்ரெஸ் போடுறதுக்கும் அவங்க நிறைய பொருட்களை பயன்படுத்துகிறாங்க. அதுக்கு லட்சக்கணக்கானவரோட உதவி பின்னாடி தேவைப்படுது. அவ்வளோ பேர் உதவி பண்ணால் தான் இங்கே ஒவ்வொருத்தரும் வாழ முடியும், ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும். அப்போ நாமளும் இந்த உலகத்துக்கு விசுவாசமாக எதையாவது செய்யணும். நாம் ஒரு தொழிலை செய்யணும். ஏதாவது ஒரு தொழிலை செஞ்சு அந்த தொழிலில் ஏதோ ஒரு கடமை, ஒரு உற்பத்தியை செய்கிறதோ ஏதோ ஒரு பணியை செய்து இந்த மக்களுக்கு நாமும் நமது விசுவாசத்தை வெளிப்படுத்த வேண்டும். ஆனால் பெண்கள் வந்து சிலர் வந்து ஒரு நாற்பது சதவீத பெண்கள் பார்த்திங்கன்னா இந்த உலகத்தில் வேலைக்கு போகாமல் வீட்டிலே இருக்காங்க.
ஆனால் இவங்க எல்லாருடைய உழைப்பையும் பயன்படுத்துகிறாங்க. எல்லாருடைய உழைப்பையும், அதாவது ஆடை அணிகிறார்கள், அப்புறம் வந்து மின்விசிறி பயன்படுத்துகிறாங்க, வீட்டுக்கு வீட்டுக்குள்ளே வசிக்கிறாங்க, இப்போ மெத்தையில் தூங்குறாங்க, போர்வைகளை போத்தி தூங்குறாங்க, உணவு சாப்பிட்றாங்க. இப்படி லட்சக்கணக்கானவருடைய உதவியை அனுபவித்து கொண்டு வீட்டிலே இருக்காங்க, எந்த வேலைக்கும் போகாமல், பணத்தை சம்பாதிக்காமல். பணத்தை சம்பாதிப்பதற்கு வேலைக்கு போகிறதில்ல. ஒரு வேலைக்கு போகிறோன்னா அங்கே ஏதோ ஒரு பணி நடக்கும், ஏதோ ஒரு உற்ப உற்பத்தி நடக்கும். அப்போ அந்த வேலை மூலமாக நாமளும் இந்த உலகத்துக்கு உதவியாக இருக்கோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி, ஒரு ஒரு நிறைவு ஏற்படும். நம்ம வேலைக்கு போகலன்னா அது ஒரு குற்றம் தான். அது ஒரு விசுவாசம் இல்லாத ஒரு தன விசுவாசம் இல்லாத ஒரு வாழ்க்கை முறை தான் வேலைக்கு போகாமல் வீட்டிலே இருக்கிறது என்பது. விசுவாசமே இல்லாமல் இந்த உலகத்தில் எல்லோருடைய உழைப்பையும் நாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அதே நேரத்தில் நாம் இந்த இந்த உலகத்துக்கு எதையுமே செய்யாமல் வீட்டில் இருக்கிறோம். வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து என்ன சொல்கிறாங்க, நாங்கள் தான் சமைக்கிறோமே, வீட்டு துடைக்கிறோமே, துணி துவைக்கிறோமே அப்படின்னு சொல்கிறாங்க. அது அவங்கவுங்க செய்ய வேண்டிய வேலை. வீட்டில் இருக்கிற வீட்டில் இருக்கிற ஒரு எட்டு வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க தான் செய்யணும். அவங்கவுங்க உணவை அவங்கவுங்க தான் சமைக்கணும். அவங்கவுங்க ஆடைகளை அவங்கவுங்க தான் செ செலவு செய்யணும், துவைக்கணும். அவங்கவுங்க இருப்பிடத்தை அவங்கவுங்கள தான் தூய்மை செய்யணும். அதான் ஒரு நல்ல பண்பு. அந்த நல்ல பண்பு ஏற்பட விடாமல் இவங்க என்ன பண்ணுறாங்க, அடுத்தவங்க வேலையை இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்தவங்க செய்ய வேண்டிய வேலையெல்லாம் இவங்க செஞ்சுக்கிட்டு அடுத்தவங்கள சோம்பேறியாக்கி அடுத்தவங்களுக்கு ஒரு நல்ல பண்பு ஏற்பட விடாமல் செய்து நானும் ஒரு வேலை செய்கிறேன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேயே சொகுசாக இருக்கிற அந்த பெண்களுடைய நிலை இருக்குல்ல, ரொம்ப மோசமான இழிவான நிலை அது. அது வந்து ஒரு விசுவாசம் இல்லாத ஒரு நியாயமற்ற ஒரு குற்றம்னு கூட சொல்லலாம். வீட்டுக்குள்ளேயே பதுங்கிறது, பதுங்கிக்கிட்டு நானும் ஒரு வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உதவி செய்கிறேங்கிற பேரில் உபத்திரவம் செய்கிறது, மற்றவங்கள வந்து சோம்பேறியாக்குறது. நல்ல பண்புகள் ஆண்களிடம் இன்றைக்கி நல்ல பண்புகளை இல்லாமல் போகிறதுக்கு காரணம் வீட்டில் ஆண்கள் சோம்பேறியாக இருக்கிறார்கள், சோம்பேறியாக இருக்க வைக்கப்படுகிறார். பெண்களால் திட்டமிட்டு ஆண்கள் சோம்பேறியாக இருக்க வைக்கப்படுகிறார்கள். ஆண்கள் ஆண்களை மூளை செலவு செய்து பெண்கள் அதுபோன்று இருக்கிறார்கள். அதுபோன்று இருப்பதற்காக ஆண்களை மூளை செலவு செய்கிறார்கள். அதனால் ஆண்களும் இதற்கு உதவி உடந்தையாக இருக்கிறார்கள். அதனால் பெண்கள் வீட்டிலே இருக்கிறதுங்கிறது ஒரு விசுவாசம் இல்லாத ஒரு செயல். ஏன்னா ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கைக்கும் இங்கே லட்சக்கணக்கான பேர் உதவி செய்கிறாங்க. நீங்கள் இன்றைக்கி கேஸ் பற்ற வைக்கிறீங்கன்னா அந்த கேஸில் உள்ள எரிவாயு எங்கேருந்தோ வருது, ஒரு அரேபியா தேசத்துலேருந்து கூட வரலாம். அதில் அந்த தொழிற்சாலையில் அந்த கேஸாக மாற்றணுன்னா அதுக்கு ஒரு பெரிய தொழிற்சாலை, அங்கே ஒரு ஆயிரக்கணக்கானவர் வேலை பார்ப்பாங்க. அதுலேருந்து ஏற்றுமதி கப்பலில் வருது, அப்புறம் வந்து கண்டெய்னரில் ஏற்றி அதை வந்து க சிலிண்டரில் அடைச்சி இப்படி அதை வந்து லாரியில் கொண்டு வந்து அது நமக்கு இங்கே டெலிவரி ஆகும்னா இதுக்கு பின்னணியில் எவ்வளோ லட்ச ஆயிரக்கணக்கான பேர் வேலை பார்க்குறாங்க. இப்படி தான் நம்ம வந்து கேஸை பற்ற வைக்கிறோம். அப்புறம் சமைய உணவு விவசாயிகள் ஆயிரக்கணக்கான நம்ம வந்து கடுகுலாம் ஒரு ச பயன்படுத்துகிறோம். கடுகு, கொத்தமல்லி தனியாக, கருவேப்பிலை அப்படின்னு சொல்லிட்டு காயம், பெருங்காயம், இது எல்லாம் ஒவ்வொரு தொழிற்சாலை, எண்ணெய் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் ஒரு ஒவ்வொரு தொழிற்சாலை. இன்றைக்கி சமையலில் நம்ம வந்து ஒவ்வொரு வீட்லேயும் சமையல் பொருட்கள் வந்து ஒரு இருபது முப்பது சமையல் பொருட்கள் இருக்குது, மளிகை பொருட்கள் ஒரு ஐம்பது பொருட்கள் இருக்குது அப்படின்னா உப்புன்னா உப்பளம், அப்போது ஒவ்வொரு பொருள்லேயும் ஒவ்வொரு தொழிற்சாலையிலேருந்து தான் வருது. ஒரு பெருங்காயம், வெங்க வெந்தயம் அப்படின்னா அது ஒரு பெரிய விவசாய கூட்டம். இப்படி நாம் இன்னைக்கு வீட்டில் ஒரு அறுபது வகையான மளிகை பொருள் நம்ம வீட்டில் இருக்குதா? அப்போ அறுபது வகையான கூட்டங்கள் தொழிற்சாலைகளிலிருந்து அது உற்பத்தி செய்யப்பட்டு நம்ம கையில் கிடைக்குது. அப்போ நாம் சாப்பிட்றதுக்கு எவ்வளோ பேர் உழைக்கிறாங்க பாருங்கள், எவ்வளோ பேர் உதவி இருக்குது பாருங்கள். அப்போ நம்ம இந்த உலகத்துக்கு விசுவாசமாக இருக்கணும், உழைக்காமல் இருக்கக்கூடாது. கடைசி வரைக்கும் நாம் ஏதாவது ஒரு உற்பத்தியை செய்யணும். வேலைக்கு போகாமல் வீட்டிலே இருக்க வீட்டிலே இருக்கக்கூடாது. அவங்கவுங்க வேலையை தான் அவங்கவுங்க செய்யணும். மற்றவங்க வேலையை நம்ம செய்யக்கூடாது. வீட்டில் வீட்டில் வந்து நம்ம மற்றவங்க செய்கிற வேலையை செய்யக்கூடாது. மற்றவங்கள சோம்பேறியாக்கக்கூடாது. சோம்பேறியாக்கி மற்றவங்கள்ட்ட நல்ல பண்புகள் ஏற்பட விடாமல் செய்யக்கூடாது. இப்போ ஆண்களுக்கு நல்ல பண்புலாம் இல்லை அப்படின்னா, வீட்டில் சோம்பேறியாக இருக்காங்க அப்படின்னா அதுக்கு இந்த பெண்கள் காரணமாக இருக்கிறார்கள். உதவி செய்கிறங்கிற பேரில் உபத்திரவம் செய்கிறது. அதனால் வந்து இந்த பண்பு, கெட்ட குணங்கள் இந்த உலகத்தில் அது இந்த சமூகத்தில் பரவி கொண்டு இருக்கிறது என்றால் அதற்கு பெண்கள் ஆணிவேர்களாக இருக்கிறார்கள். பெண்கள் தான் முழுக்க முழுக்க காரணம். அதற்கு ஆண்கள் உடந்தையாக இருக்கிறார்கள். அதனால் வேலைக்கு போகாத பெண்கள் வந்து விசுவாசம் இல்லாதவர்கள், நன்றி உணர்வற்றவர்கள், நன்றி கெட்டவர்கள் என்பது இதன் மூலம் தெளிவாகிறது.